தூத்துக்குடியில் நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சி துவங்கியதை தொடர்ந்து விஜய் மக்கள் இயக்க தென்மண்டல ஒருங்கிணைப்பாளர் பில்லா ஜெகன் அறிவுரைப்படி விஜய் ரசிகர்கள் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். வருங்கால முதல்வர் விஜய் வாழ்க வாழ்க என ரசிகர்கள் கோஷம்.
வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், புதிய கட்சி தமிழக வெற்றி கழகம், தளபதி விஜய் ஓங்குக, தளபதி விஜய்.
நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை துவங்கியுள்ளார். இந்த கட்சி சார்பில் வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள விஜய் ரசிகர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடி வருகின்றனர். நடிகர் விஜய் புதிய கட்சி துவங்கியதை முன்னிட்டு விஜய் மக்கள் இயக்க தென்மண்டல ஒருங்கிணைப்பாளர் பில்லா ஜெகன் அறிவுரைப்படி தூத்துக்குடி சிவன் கோவில் முன்பு விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் விஜய் ரசிகர்கள் நாளைய தமிழக முதல்வர் விஜய் வாழ்க, தமிழக வெற்றிக்கழகம் வாழ்க என்ற கோஷம் முழங்க பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி நகர இளைஞரணி நிர்வாகிகள் ராயல் சுந்தர், பெத்துராஜ், சுப்பையா, விக்னேஷ், பத்திரிகுமார், நிக்கோலஸ், பிரதீப், மணி, முருகன், ஆனந்தராஜ், பேச்சிமுத்து, ஜெகதீஷ், முத்தையாபுரம் மணிகண்டன், பத்ரி சுமன், சுஜய் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வருங்கால முதல்வர் விஜய், வருங்கால முதல்வர் விஜய், வருங்கால முதல்வர் விஜய், வருங்கால முதல்வர் விஜய். திருமந்திர நகரில் புதிய உதயம். தமிழக வெற்றி கழகம், புதிய கட்சி தமிழக வெற்றி கழகம், தளபதி விஜய் ஓங்குக, தளபதி விஜய். 2026 தளபதியோட வரலாறு. நாளைய முதல்வர் விஜய், நாளைய முதல்வர் விஜய், நாளைய முதல்வர் விஜய். 2026 தளபதியோட வரலாறு.
வெடி வெடி வெடி.
யார் மூணு பேரு? என்ன பிடிங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.